சார் அர்ஜுன் சார் இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா இல்ல நான் நடிக்கிறேன் சம தமிழ் ரிலீஸ் ஆகும்பொழுது உங்க மருமகனை த்ரோட இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க த்ரூ சஜாவ இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆடாயிட்டாரு உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேர வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க ரெண்டு பேரையும் வச்சு நீங்க ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போ தான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்ட வச்சு என்ன பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்க சொன்னது நன்றி நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க இப்போ ஏன் கூடாது ஆக்சன் கிங் அதெல்லாம் நீங்களும் ஆக்சன் பிரிண்ட்ஸு நாங்கள் அவர்கிட்ட உங்கள்கிட்ட பார்க்குறோம் ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்பை பார்த்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட தான் பார்க்குறோம் அவர் வந்து ஆக்ஷனோட லவ்ல ரொமான்டிக்கில் சூப்பராக இருப்பார் அந்த பாவம் உங்கள்ட்ட தெரிஞ்சுதுங்க அவர் சொல்லிதான் இந்த சீனா சார் இல்லை இல்லை நிஜமா சங்கர் குருலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார் அவர் சொல்லிதான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்தில் அதுங்கிறது ஒரு பெக்குலியராக அதை பட முடியாது அது வந்து டி ரை பண்ணுது இருக்குன்னு சொல்லும் நீங்கள மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப பாகிஸ்தான் எல்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க சோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன் என்னுடைய டாக்டரை வச்சு தெலுங்கில் பண்ணுற தமிழ்லையும் இது என் கூடி சீகரத்து உங்களை எல்லாம் சந்திக்க போகிறேன் அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது தான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துகிட்ருக்குல்ல இது சம்மந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்கோம் இப்போ கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் த இது பண்ணிடுவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலையும் இதுதான் சொல்கிறோம் நம்ம டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதில் ஸோ இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துகிட்ருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்கே பழம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன் இது சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அதனால தான் சொல்கிறேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிருவார் ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படி இப்படி எடுத்துட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பற்றி ஆதங்கமாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவோருக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் ப்ளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்னியாக நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லோருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிச்சு போயிருது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்திலே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறு நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலையும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள் எதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்ன்னு எடுத்துங்களேன் அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா எதாவது நீங்கள் எடுத்துங்களா எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்குது நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்

இல்லை இல்லை நிச்சயமா இருக்கும் நீங்கள் பார்க்கல எவ்வளோதான் அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்குது அதில் பண்ணுவார் அதான் சொன்னேனே ரொம்ப டெடிக்கேட்டட் இஸ் அ வெரி வெரி டெடிக்கேட்டட் ஆக்டர் சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவார் நீங்கள் பார்க்கலாம் நிச்சயமாக பார்க்கலாம் அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்தில் ப்ரொடியூசர் சார் ஒரு கேள்வி சார் சைனாவை படத்தில் உள்ள ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரியாட்டிசம் அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெய்லர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சுது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்கிரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்றதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது ஃபுல் ஃபிலம் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் இந்தியா பாகிஸ்தான் இட் இஸ் ஜஸ்ட் அ போர்ஷன் so i don't think so we have targeted any country it's just the characters so i don't think so there will be any problem அரசியலுக்கு வர நான் நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்குலையா இல்ல அரசியலுக்கு நடுவெளியே போறாங்க நீங்க அதுக்கு உண்டான என்ன சொல்லுவாங்க அதுக்கு உண்டான எனக்கு இல்லன்னு நான் நினைக்கிறேன் அது அத சொன்னேன் ஒரு அரசியல்லனா அது வேற தட்ஸ் a different ball அது நமக்கு அது நமக்கு சினிமா தான் சினிமா ஓகே அதோட போகுது ஹாப்பி அர்ஜுன் சார் இப்போ துருவாக்காக இந்த கதையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க சொல்லு உருவாக்கியிருக்கீங்க அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும் அந்த முக்கியத்துவம் என்ன ரெண்டாவது ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்து போகுது அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால் நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும் இன்னொன்று ஓகே உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்க எல்லா வாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது மாதிரி சார் அர்ஜுன் சார் இப்போ வேட்டையனுக்கா கங்கு ரிலீஸ் தள்ளி வச்சிட்டாங்க நம்ம படம் இங்க சார் இங்க நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் தேதி வருது அது எப்படி பாக்குறீங்க ஆக்ஷனுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான் இன்னைக்கு ஆக்ஷன்ல அவர் ஆட்சிக்கு ஆளே கிடையாது அந்த தைரியத்தில் மருமகூட படத்தை லான்ச் பண்றீங்களா அந்த தைரியம்லாம் இல்லைங்க இல்லை அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்னே பின்னும் யோசிக்கலாம் எல்லா பாஷிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசரு இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்றதுக்கே உங்களுக்கு தெரியும் போது போதுன்னு ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்கில் பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலேயே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லா நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமா அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மாமா வந்து கொஞ்சம் காலங்களுக்கு தான் பேட்டரி ஆர்டிஸ்ட் தேசபக்தி இதுக்கெல்லாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்சன் அதெல்லாம் உங்களை அஞ்சாவது படத்துலயே பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே அது நீங்களே விரும்பி ஏத்துக்கிட்டதா மாமாவோட மாநில செய்யறதுக்கு என்ன அப்படின்றது சொல்லணும் இல்லை என்னன்னா எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார் பிஃபோர் அவ்வளோதான் துருவா சார் இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்குவன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபைக்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்போ எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால் அவருக்கு அடிக்கிறது அவர் என்னக்கு அடிக்கிறது இது கம்யூனிகேஷன் அவ்வளோதான் ஃபைட் மாஸ்டர் வந்து ராமலக்ஷ்மன் மாஸ்டர் பண்ணார் ஸோ இட் வாஸ் கம்ஃபர்டபுள் வந்து அவருக்கு அது இன்ஜூடே தான்

then i was standing in front of him for the shot and before the shot could start somebody i could hear like madam ready madam ready like that and i didn't know who's talking to me but then i somehow realized maybe it's dhruva sir so i turned around and he was like madam are you ready so that sweet gesture that he showed me uh, from the day one that he called me madam <laughs> yeah so uh, ஆஃப்டர் தாயின் ஆயிரம் அவர் பார்க்க தான் அப்படி ஆனா ஒரு குழந்தை மாதிரி அப்படி சொல்ல வர்றீங்க சைல்டு சைல்டு லைக் சைடு சார் உங்களுக்கு ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் நீங்களே போட்டு சார் கேள்வி ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் பார்த்தா ஒரு கட்சியோட கலர் ஞாபகம் வருது உங்க காஸ்டியூம் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது பண்ணி பண்ணதா உங்களுக்கு சந்தோஷம் இல்ல எப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு தேங்க்யூ நன்றி அனைவருக்கும் அன்பும் நன்றி